இந்த கபருடைய வாழ்க்கையில் ஈடேற்றம் பெற்றவர்களாக மாறணும் என்பதை விரும்பினால் இந்த உலகத்தில் நஜீஸான காரியங்களை விட்டும் நீ தவிர்ந்து நட. அது மட்டுமில்ல, ஹராமான காரியங்கள், முஹர்ரமாத்துகள், இது வந்து நம்முடைய செயலிலோ நம்முடைய சாப்பாட்டிலோ கலப்படாமல் நீ பாதுகாத்துக்கொள். அடுத்தது வந்து எங்களுடைய இச்சைகளை கட்டுப்படுத்திக்கொள். உலகத்தில் பொறுத்தவரையில் நமக்கு ஆசைகள் அதிகரிக்கும், ஆசைகள் இருக்கும். இவைகள் எல்லாம் கட்டுப்படுத்தி நீ அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்தால் அல்லாஹு தாலா இந்த கபருடைய வாழ்க்கையை அழகாக்கி வைப்பான். ஒரு அருமையான ஒரு துஆ, ஒரு அருமையான ஒரே ஒரு இஸ்திக்ஃபார். இதை நீங்க பகலில் ஓதி மாலை நேரத்துக்கு முன்பு மரணித்தால் அவருடைய ஒதுங்கும் தலம் சுவர்க்கம் என்றார்கள். அதே போல இதை இரவில ஓதி காலை நேரத்துக்கு முன்பு மரணித்தால் அவருடைய ஒதுங்கும் தலம், அவர் நுழைய போவது சுவர்க்கம் என்று பெருமானார் நாயகம் அன்னவர்கள் சொன்னார்கள். இந்த இஸ்திக்ஃபார் என்ன, இந்த இஸ்திக்ஃபார் எப்படியான நிலைமையில் ஓதோணும் என்பதை ஒரு வீடியோல போட்டிருக்கிறேன். அதனுடைய கீழே ஒரு ப்ளே பட்டன் ஒன்றைக்கு சின்னதா, இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.